இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஏ ஐ அமைப்பு rail மோதல்களிலிருந்து நூற்று அறுபது யானைகளை காப்பாற்றியது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான கண்டறிதல் அமைப்பை பயன்படுத்தி rail மோதல்களிலிருந்து நூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட யானைகளை பாதுகாத்துள்ளதாக வடகிழக்கு எல்லை railway அதிகாரிகள் வியாழக்கிழமை அறிவித்தனர். இந்த அறிவிப்பு assam இல் எட்டு யானைகள் உயிரிழந்த ஒரு விபத்திற்குப் பிறகு சில நாட்களிலேயே வெளியானது. railway மண்டலத்தின் தலைமை பொது தொடர்பு அதிகாரி கபிஞ்சல் கிஷோர் சர்மா, தொழில்நுட்பத்தை மையமாகக் கொண்ட முயற்சிகள் ஊக்கமளிக்கும் முடிவுகளை தந்துள்ளன என்றும், வனவிலங்கு பாதுகாப்புக்கான தங்களின் உறுதியை இது மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்றும் கூறினார். இந்த அறிவிப்பு டிசம்பர் இருபது அன்று ஜோஜாய் மாவட்டத்தில் சைராங் புதுடெல்லி ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் rail ஒரு யானைக் கூட்டத்தை மோதிய சம்பவத்திற்குப் பிறகு ஒரு வாரத்திற்குள் வந்துள்ளது. இந்த விபத்தில் ஐந்து பெட்டிகளும் ஒரு இன்ஜினும் தடம் புரண்டன. ஆனால் பயணிகளுக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. இன்ட்ரூஷன் டிடெக்ஷன் சிஸ்டம் ஊடுருவல் கண்டறிதல் அமைப்பு என்பது டிஸ்ட்ரிபியூட்டட் அக்கோஸ்டிக் சிஸ்டம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. இதன் மூலம் rail தடங்களின் அருகே பதிக்கப்பட்ட ஒளிவட்டு ஆப்டிகல் ஃபைபர் கம்பிகள் சென்சார்களாக மாற்றப்பட்டு விலங்குகளின் இயக்கத்தால் ஏற்படும் அதிர்வுகள் மற்றும் ஒலி சிக்னல்களை கண்டறிகின்றன. யானைகள் தடங்களில் அல்லது தடங்களின் அருகே இருப்பது கண்டறியப்பட்டவுடன் உடனடி எச்சரிக்கைகள் rail ஓட்டுநர்கள், நிலைய மேலாளர்கள் மற்றும் கட்டுப்பாட்டு அறைகளுக்கு அனுப்பப்படுகின்றன. இதனால் ரயில்கள் வேகத்தை குறைக்கவோ நிறுத்தவோ முடிகிறது. இந்த அமைப்பு தற்போது அறுபத்தி இரண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் நீளமான யானை வழித்தடங்களிலும் நூற்று முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் நீளமான பிளாக் பிரிவுகளிலும் செயல்படுகிறது. இது நான்கு முக்கிய பகுதிகளில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. ரங்கியா பிரிவில் காமாக்யா அசாரா மிர்சா பகுதி, அலிபுர்துவார் பிரிவில் மதாரிஹாட் நாகர்கடா பகுதி, லும்டிங் பிரிவில் ஹபாய்பூர் லாம்சகாங் பதர்கோ லா லும்டிங் பகுதி, டின்சுக்கியா பிரிவில் டிடாபர் மரியானி நகாச்சாரி பகுதி. வடகிழக்கு எல்லை railway கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து யானை வழித்தடங்களுக்கும் இந்த அமைப்பை விரிவுபடுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மொத்தமாக நூற்று நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு கிலோமீட்டர் நீளமான யானை வழித்தடங்களும் நானூற்று பதிமூன்று புள்ளி நாலு இரண்டு கிலோமீட்டர் பிளாக் பிரிவு நீளமும் இதில் அடங்கும். தேசிய அளவில் இந்திய railway மேலும் தொண்ணூற்றி இந்திய railway மேலும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு வழித்தட கிலோமீட்டர்களுக்கு இந்த அமைப்பை விரிவுபடுத்த டெண்டர்கள் வழங்கியுள்ளது. இதன் மூலம் நாட்டின் மொத்த கவரேஜ் ஆயிரத்தி நூற்று இருபத்தி இரண்டு வழித்தட கிலோமீட்டராக உயரும். மேலும் பாதிப்பு அதிகமுள்ள நிலை கடப்பாய்களில் பிளான் பி என்ற அமைப்பையும் railway பயன்படுத்துகிறது. இது தேனீ சத்தங்களை பெரிதாக்கி நானூறு மீட்டர் வரை கேட்குமாறு ஒலிக்கச் செய்து யானைகள் தடங்களின் அருகே வராமல் தடுக்கிறது. இதர நடவடிக்கைகளில் யானை வழித்தடங்களில் இரவு நேர வேக கட்டுப்பாடுகள், வனத்துறையுடன் ஒருங்கிணைப்பு, rail பணியாளர்களுக்கான விழிப்புணர்வு பயிற்சிகள் மற்றும் தடப்பாதை அருகிலான காட்சி தெளிவை மேம்படுத்துதல் ஆகியவை அடங்கும். இரண்டாயிரத்தி பதினேழு முதல் வடகிழக்கு எல்லை railway கட்டுப்பாட்டு பகுதிகளில் rail தடங்களை கடக்கும்போது இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட யானைகள் பாதுகாப்பாக காப்பாற்றப்பட்டுள்ளன என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.